பல நம்மை மீண்டும் மீண்டும் பார்க்க செய்யும் காணொளி சமூக வலைதளங்களில் வைரலாக கொண்டிருக்கிறது ஒரு சிறுவன் தனது சைக்கிளில் சிறிய அளவிலான ஒளி வைத்து நகர்த்தி கொண்டிருக்கிறான் மற்றொரு சிறுவன் தன் கைகளில் ஒளி வாங்கிய ஏந்தி இயேசுவை பாடி அறிவிக்கிறான் இந்தியாவின் எழுப்புதலில் பெரியவர்கள் மட்டுமல்ல சிறியவர்களுக்கும் பங்குண்டு என்பதை இந்த காணொளி நினைவுபடுத்துகிறது அவருக்கு வயது ஒரு பொருட்டே அல்ல இந்த காணொலியை காணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள் நன்றி ஜக்க முந்த அந்த முந்திர முந்த വരgaonte di cheati vente pepudalan mappule ni vaiko sam

I'm <speaking> to <in Spanish>